இஸ்லாத்தில் ஒரு மனைவி தன்னுடைய கணவன் பெயரை சொல்லி அழைக்கலாமா, இதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கா அப்படிங்கிறத தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க, என்னிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எப்போது நீ என்னை குறித்து திருப்தியுடன் இருக்கிறாய், எப்போது நீ என் மீது கோபத்துடன் இருக்கிறாய் என்று உன்னை பற்றி நான் நன்றாக அறிந்து வைத்துள்ளேன் என்று கூறினார்கள். அதற்கு நான், எப்படி நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், என்னை குறித்து நீ திருப்தியுடன் இருக்கும்போது பேசினால் முகமதுடைய அதிபதி மீது சத்தியமாக என்று கூறுவாய், என் மீது கோபமாய் இருந்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அதிபதி மீது சத்தியமாக என்று கூறுவாய் என்று கூறினார்கள். அதற்கு நான் அல்லாஹ்வின் மீது ஆணையாக, ஆம், உண்மைதான் இறைதூதர் அவர்களே, நான் தங்களின் பெயரைத்தான் கோபித்துக் கொள்வேன், தங்களின் மீது அன்று என்று கூறினேன். இந்த ஹதீஸின் மூலமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெயர் சொல்லி கூப்பிட்டிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. மேலும் ஒரு கணவனுக்கு தன்னுடைய மனைவி மீது எந்த அளவு உரிமை இருக்கோ அதே அளவு அந்த மனைவிக்கு அந்த கணவன் மீது எல்லா உரிமையும் இருக்கு. இதன் மூலமா என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, கணவனை பெயர் சொல்லி அழைக்கிறதுக்கு islam எந்த ஒரு தடையுமே விதிக்கலை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். எனவே உங்கள் கணவர் பெயர் சொல்லி கூப்பிட்றத விரும்புனாங்கன்னா அவங்கள பெயர் சொல்லி கூப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இதை தவிர்த்துக்கிறது சிறந்தது.